Thendrale Mella Pesu அடுத்து வர எபிசோட்டில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். கதையை ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காகவும் சுவாரஸ்யமாகவும் கொண்டு போய்கிட்டு இருக்காங்க. இன்றைக்கான ப்ரொமோ ரொம்பவுமே இன்ட்ரெஸ்டிங்கான ப்ரொமோவாக இருந்துச்சு. எப்பவும் போல் நம்ம பரமனுடைய பாடி லாங்குவேஜ், அந்த க்யூட்டான பேச்சு பார்த்து ரொம்ப ரசிக்கிற மாதிரி இருந்துச்சு. நம்ம Ilamathi யும் செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக சூப்பராக க்யூட்டாக பேசினாங்க. லாஸ்ட் எபிசோடில் பார்த்துருந்தோம் அப்படின்னாக்கா எப்படியாவது பரமனை அசிங்கப்படுத்தணும், ஏதாவது அவமானப்படுத்தணும், Ilamathi கிட்ட கெட்ட பேர் வாங்கி கொடுக்கணும்னு பாவம் ரிஷி தலைகீழ நின்று தண்ணி குடிச்சிக்கிட்டு இருக்காரு. க பார்த்தோம்னா கூட்டிகிட்டு போய் சில பேர்த்துக்கிட்ட ஃபோட்டோலாம் காட்டி அப்படி இப்படிங்கிற மாதிரி ஒரு பொய்யை கிரியேட் பண்ணார். பொய் என்றைக்குமே ஜெயிக்காது அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சது தான். இங்கே வந்து பார்த்தோம் அப்படின்னா பரமன்ட்டு அந்த ஹோம் ஓல்டேஜ் ஹோம் இருக்கல, அவங்க வயசானவங்களாம் இருப்பாங்கல்ல, அவங்க வந்து பார்த்தோம் அப்படின்னா அந்த அவங்க வந்து பரமன்ட்ட பேசினாங்க. அது பேசுகிறத Ilamathi ஓரமாக நின்று கேட்டு எது உண்மை அப்படிங்கிற மாதிரி யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. Ilamathi க்கே நல்லா புரிஞ்சு போச்சு, இதுதான் உண்மை, Paraman வந்து ரொம்ப நல்லவர் அப்படிங்கிற விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டாங்க. அதனால தான் இன்றைக்கான ப்ரொமோவில் பார்த்தோம் அப்படின்னா ரொம்பவுமே யதார்த்தமாக வந்து பேசுகிறாங்க. லாஸ்ட் எபிசோடில் பார்த்தோம் அப்படின்னா லீலா எப்படியாவது பரமனை பழி வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மைனா ஒரு மென்டல் கூட வச்சிருக்காங்கல்ல, அந்த கூட சேர்ந்துக்கிட்டு பார்த்தோம் அப்படின்னா அந்த பைக்கில் இருக்க பிரேக்கை கழட்டி விட்டாங்க. அதில் Ilamathi போவாங்க அப்படின்னு பார்த்தா அவங்களோட இன்னொரு பொண்ணு நல்ல பொண்ணு இருக்காங்கல்ல நர்மதா, அவங்க வந்து பைக் எடுத்துகிட்டு போகிறாங்க. பின்னாடி Ilamathi யும் ஓடுறாங்க, பைக்கில் பிரேக் பிடிக்கல அப்படின்னு. இப்போ அந்த வழியாக வர Paraman வந்து அவங்கள காப்பாற்றியும் செஞ்சிடுறாங்க. அவங்களுக்கு அடிபடாமல் இருக்கணுங்கிறதுக்காக அவங்கள காப்பாற்றி வீட்டுக்கு கூட்டு வந்ததுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னாக்கா லீலா வந்து பேசான பேச்சு பேசிட்டாங்க. இதெல்லாம் நம்ம ப்ரொமோலேயே நிறையா பேசியாச்சு. அந்த நேரத்தில் தான் செம ஃபயர் மூடில் நம்ம Ilamathi வந்து பரமனை வந்து நீங்கள் இனிமேல் அந்த மாதிரி பேசுனீங்க அப்படின்னா நான் உங்களை உண்டு இல்லைன்னு பண்ணிடுவேன் அப்படிங்கிற மாதிரி செம்மையாக மிரட்டி விட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அவங்க சொன்ன வார்த்தை அந்த மாதிரி, நீ அனாதை பையா, உனக்கு யார் இருக்கா, யாரா உனக்கு தங்கச்சி அப்படி இப்படிங்கிற மாதிரிலாம் பேசிட்டாங்க. எது பேசினாலும் எதிர்த்து பேசி சும்மா தில்லா நின்று பாடி லாங்குவேஜ் காட்டுற நம்ம Paraman வந்து நீ அனாதை அப்படி இப்படின்னு சொல்லி சொன்னதுக்கப்புறம் பாவம் சுல்லு சுல்லாக உடஞ்சிட்டாரு. வந்து அப்படியே ரொம்ப கவலையோடு தான் மாடியில் அப்படியே நின்று கண் கலங்கிட்டு இருந்தார். அப்போ தான் Ilamathi வந்து சூப்பராக பேசுனாங்க. அதோட மட்டும் இல்லாமல் கை கொடுத்து இனிமேல் நம்ம ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லி சூப்பராக வந்து அடுத்த கட்டத்துக்கு கதையை சூப்பராக கொண்டு போயிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லலாம். இதெல்லாம் பார்க்குற பசு அதாவது இதெல்லாம் பார்க்குற ரிஷி வந்து கண்டிப்பாக இன்னுமே ரொம்பவுமே அதிர்ச்சி ஆவார். மகாநதியை ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக பேசி பேசி பசுபதியோட ஞாபகம் இங்கே வந்துருச்சு, மன்னிச்சிங்க. அதே நேரத்தில் பார்த்தோம் அப்படின்னா இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா கதையை இதுக்கப்புறமும் வந்து கலா அம்மா இருக்காங்களா, அந்த ரவுடி ரவுடி அம்மா, அதாவது பரமனை எடுத்து வளர்க்குற அம்மா இருக்காங்களா, அந்த அந்த அம்மாவோட கதை இதுக்கப்புறமும் கொண்டு வராமல் இருக்க மாட்டாங்க. ஏன்னா லாஸ்ட் எபிசோட்லேயே பார்த்தோம் அப்படின்னா Ilamathi போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து காப்பாற்றி கூப்பிட்டு போகும்போது அந்த அம்மாவால் அப்படியே பயங்கர அப்படியே ஃபயர் மூடில் காட்டினாங்க. அதனால் அடுத்து பார்த்தோம் அப்படின்னா ரிஷி கூட சேர்ந்துக்கிட்டு ரிஷி தான் இப்போ தொடர்ந்து வேறு மொக்க வாங்கிட்டு இருக்காருல்ல அடுத்து அடுத்து அடுத்துன்னு. அதனால் இப்போ ரிஷியும் வந்து ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்தை கேட்ப சந்தர்ப்பத்தை எதிர்பார்ப்பாங்க. அதனால தான் இவங்க ரெண்டு பேர்த்தையும் ஃப்ரெண்ட்ஸ் ஆக்கியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது. அதனால் அடுத்து கலா வந்து கலாமா வந்து ஏதோ ஒரு பெருசாக திட்டம் போட்டு Ilamathi யை தான் டார்கெட் பண்ணுவாங்க. பார்க்கலாம் என்ன பண்ணுறாங்க, எப்படி கதையை கொண்டு போகிறாங்க அப்படின்னு நம்ம தொடர்ந்து பேசலாம். இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸை தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.